நீங்க சொல்றதெல்லாம் கேக்குறப்போ காவல்துறை வந்து ஒரு தனி அமைப்பா, ஒரு தனி சர்க்காரா இயங்கிட்டு இருக்கிற மாதிரி இல்ல இருக்கு
சார். இந்த இந்த தனி சர்க்காருக்குள்ளார நல்லவர்கள் இருக்கிறாங்க, இதுதான் பிரச்சனை. நீங்க எல்லாரையும் அந்த துறையில இருக்க எல்லாரையும் தூக்கி ஒரே குப்பை தொட்டியில போட்டு நம்ம பேச முடியாது. நேர்மையா இருக்கக்கூடிய, ஆதங்கத்தோட இருக்கக்கூடிய, நான் பேசுறதை விட இன்னும் ஆழமாக பேசக்கூடிய, நான் பேசுறதை விட கடுமையாக பேசக்கூடிய, ஃபீலிங்ஸோட பேசக்கூடிய, சும்மா நாடகத்துக்காக கிடையாது, கேமராக்காக கிடையாது, உண்மையான பேசக்கூடிய நேர்மையான பலர் இன்று இருக்காங்க. ஆனா அவங்க பேசுனாங்கன்னா, இப்போ சுந்தரேசன் ஒரு ஆள் பேசினார், அவருடைய கதி தான் எல்லாருக்கும் வரும். சுந்தரேசன் பேசுனது ரைட்டா தப்பான்றது கேட்டீங்கன்னா, நான் அவருடைய வக்கீலா இருந்தா சுந்தரேசனுடைய வாயில ஒரு பெரிய டேப்பை போட்டிருப்பேன் நான். அவர் ஏன் என்னுடைய கிளையண்ட்டு கிடையாது, அதனால நான் அவருக்காக பேச முடியாது. ஆனா அவர் பேசின விஷயங்களை பார்க்க வேணாமா? அவர் பேசின முறைகள் தப்பா இருக்கலாம், உங்க டிசிப்ளின் ஃபோர்ஸ்ல அப்படி பேசக்கூடாதுன்னு சட்டங்கள் இருக்கலாம். அவர் பேசிட்டாரு. உங்களுக்கு சங்கம் இருந்தா சங்கத்துல போய் சொல்லியிருப்பார்ல, சங்க தலைவர்கள் பேசியிருப்பாங்கல்ல.
ம்.
நீ சங்கமும் கொடுக்க மாட்ட, ஐபிஎஸ்க்கு மட்டும் சங்கம் கொடுப்ப, ips தப்பா பேசுவான்.
ஐபிஎஸ்களுக்கு மட்டும் சங்கம் இருக்கும். ம். ம்.
ஆனா ஒரு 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 கோபத்தோட, ஒரு வேகத்தோட, ஆதங்கத்தோட தவறாக சட்ட சட்டப்படி த தவறாக பேசிய சுந்தரேசனை தூக்கிட்டு போய் நீங்க சஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்க. மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, சுந்தரேசனை இதுக்கு தான் சஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா?
ம்.